கொச்சி அமிர்தா மருத்துவமனை உலக புற்றுநோய் தினத்தை முன்னிட்டு புற்றுநோயுடன் போராடுபவர்களுக்கு முழுமையான ஆதரவை வழங்கும் கேரளாவிலேயே அரிய புற்றுநோய் மறுவாழ்வு மருத்துவகம் ஒன்றை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த மருத்துவகம் உடல் மற்றும் மனநிலையை மேம்படுத்த, புற்றுநோய்க்கான சிகிச்சைக்கு பிறகு நோயாளிகள் வழக்கமான வாழ்க்கையை மீண்டும் பெறுவதற்கு உதவுகிறது. மேலும் புற்றுநோயை முன்கூட்டியே கண்டறிந்து தடுப்பதற்கான மருத்துவகம் ஒன்றும் தொடங்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்வில் I C M R இயக்குனர் டாக்டர் பிரசாந்த் மாத்தூர் அவர்கள் புற்றுநோய் பதிவீடு மையத்தை தொடங்கி வைத்தார். மேலும் நடிகர் மற்றும் எழுத்தாளர் ஷிர்லி சோமசுந்தரம் அமிர்தம் கலைக்கூடத்தை திறந்து வைத்தார். இந்நிகழ்வில் முக்கிய பேச்சாளர்களாக doctor Prem Nair, doctor K Pavithran மற்றும் டாக்டர் பீனா கேவி ஆகியோர் கலந்து கொண்டனர்.